கேரளா ஸ்டைல் சாம்பார் எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். ஒரு குக்கரில் தேவையான அளவு பருப்பு சேர்த்துட்டு குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்தாலே போதும். மாங்காய் சாம்பாரில் சேர்க்க மாட்டாங்க. வெள்ளை பூசணிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, வாழைக்காய், கேரட்டு இது எல்லாத்தையுமே சாம்பார் அளவுக்கு இந்த அளவுக்கு கட் பண்ணி நம்ம வெந்து வந்த பருப்பில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கட்டி பெருங்காயம் தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு விசில் விட்டு எடுத்தாலே போதும். வெண்டைக்காயும் வெங்காயம் மட்டும் தனியாக எண்ணெயில் வந்து வதக்கி எடுத்துக்கணும் இந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு பாத்திரத்தில் சின்ன வெங்காயம், வெந்தயம், அரிசி, பூண்டு, கருவேப்பிலை, வெந்தயம், சீரகம், தேங்காய், சாம்பார் பருப்பு இது எல்லாத்தையுமே பொன்னிறமாக வறுத்துட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை சேர்த்துட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், தனியாத்தூள், சாம்பார் தூள்
இது எல்லாத்தையுமே சேர்த்து கருக விடாமல் வதக்கிட்டு இப்போ புளி தண்ணியும் வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா வெந்து வந்த காய்கறியில் சேர்த்துக்கணும். வதக்கி வச்ச வெண்டைக்காயும் வெங்காயமும் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்து கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பரான கேரளா சாம்பார் ரெடி.